السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்றைய தினம் 14வது நோன்பிற்குரிய தராவியை நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்தோடு சுமார் அருள்மறை குர்ஆனுடைய 30 ஜுசுவுக்களிலே 19 ஜுசுவுக்கள் முடிவு பெற்றிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்திலே ஓதப்பட்ட இறை வசனத்திலே 5வது ரக்காயத்திலே ஒரு வசனம் ஓதப்பட்டது. இன்னா நத்மஉ ஐ யக்ஃபிர் லனா ரப்புனா ஹதாயானா என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம். இதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நிச்சயமாக எங்களது இறைவன் எங்களது பாவங்களை மன்னிப்பான் என்று நாங்கள் உண்மையிலேயே நம்புகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம் இன்றைய தினத்திலே ஓதப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய எந்த தவறாக இருந்தாலும் சரி, அதே போல நாம் ஏதாவது ஒரு கஷ்டத்திலே, கவலையிலே, அல்லது ஏதாவது ஒரு இடுக்குப்பிடியான ஒரு விஷயத்திலே நாம் மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னால், அப்பொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுவது. உண்மையிலேயே அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்து நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக அவனுடைய உதவியை நமக்கு இறக்குவார். அது எந்த நிலையிலே இருந்தாலும் சரி. அதற்குரிய ஒரு வசனம்தான் இன்றைய தினத்திலே ஓதப்பட்டது. பனீ இஸ்ரவேலர்களை பற்றி சொல்லக்கூடிய வசனம். ஃபிரௌனிடத்திலே பனீ இஸ்ரவேலர்கள் பேசினார்கள். அப்பொழுது ஃபிரௌன் சொன்னான், எனக்கு தெரியாமல் நான் சொல்லாமல் நீங்கள் எப்படி மூசாவுடைய இறைவனை நீங்கள் ஈமான் கொள்ளலாம் என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு பகரமாக இவர்கள் சொன்ன வார்த்தை தான் இது. எங்களுடைய இறைவன் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதை நாங்கள் உண்மையிலேயே நம்புகிறோம், எங்களுடைய ரப்பின் மீது நாங்கள் உண்மையிலேயே நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்பதாக தைரியமாக பதில் சொன்ன பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பனீ இஸ்ரவேலர்களை பாதுகாத்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபீனா யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்திலே சொல்லுகிறார். ஃபனாதா ஃபித்துலுமாத், இருளிலே மாட்டிக்கொண்ட பொழுது, அன் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய துஆவை யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதியதாக அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லுவார். இந்த வசனம், இந்த வார்த்தை சாதாரணமானது அல்ல.
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை நபீனா யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய காரணத்தினால் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய சோதனையிலிருந்து பாதுகாப்பு பெற்றார்கள். இதை முஃமின்களாகிய யார் ஓதினாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக அவர்களுக்கு ஈடேற்றம் கிடைக்கும்படி செய்து விடுவான். ஆனால் ஓதுவது எப்படி ஓதணும்னு சொன்னால் மன ஓர்மையோடு ஓதணும். ஓதுகின்ற பொழுது நம்முடைய நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஹலீஃபா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த வார்த்தையை ஓதுகின்ற பொழுது எப்படி ஓதினார்கள் பாருங்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. வருகின்ற பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவங்கள பார்க்குறாங்க. அவங்க உள்ளே இருக்கிறாங்க பள்ளிவாசல் உள்ள. அவங்கள பார்த்த உடனே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சலாம் சொல்கிறாங்க. அப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாயில ஏதோ ஒன்றை முணங்கி கொண்டிருக்கிறார்கள், ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களது முகத்தை உஸ்மான் ரலியல்லாஹுக்கு முன்னாடி வந்து காமிக்கிறாங்க. அப்போ நல்லா பார்க்குறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு சஅத் ரலியல்லாஹை பார்க்குறாங்க. பார்த்த பிறகும் கூட சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன சலாமுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு பதில் சொல்லலை. சவுதிட்ட இன்னைக்கு வரைக்கும் ஒரு பழக்கம் இருக்கும், அவங்க சலாம் சொன்னால் பதில் சொல்லணும், சொல்லலைன்னு சொன்னால் அப்படியே முகம் மாறி என்ன செய்வாங்க, கோபப்பட்டுட்டு திரும்ப சத்தம் போட்டு நம்முடைய முகத்துக்கிட்ட வந்து சலாம் சொல்லுவாங்க. திரும்பவும் நாம் சலாமுக்கு பதில் சொல்லுகின்ற வரை நம்மிடத்தில் கடிந்து கொள்வார்கள். அந்த பழக்கம் இன்றளவிலேயும் சவுதிகளிடத்தில் இருக்குது. அப்போ அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சஅத் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா சலாமுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா பதில் சொல்லலை. உடனே என்ன செஞ்சாங்க, சஅத் ரலியல்லாஹு வேகமாக அன்றைய ஹலீஃபாவாக இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலாட்ட வேகமாக போனாங்க. போய் கேட்டாங்க, இஸ்லாத்தில் ஏதாவது புதிய கட்டளை ஏதாவது வந்துருச்சான்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டுட்டு ஏன்னு உமர் ரலியல்லாஹு தெரியல. அப்போ சஅத் அபி வக்காஸ் சொன்னாங்க, நான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நான் சலாம் சொன்னேன், அவங்க பதில் சொல்லலை. கேட்ட பொழுது உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அப்படி எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சஅத் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், ஆம், இது நடந்தது, நான் அவர்களை பார்த்து சலாம் சொன்னேன், அவர்கள் பதில் சொல்லவில்லை என்பதாக சத்தியமிட்டு கூறுகிறார்கள். அப்போ கொஞ்ச நேரம் உஸ்மான் ரலியல்லாஹு யோசித்து பார்த்துட்டு அப்புறம் சொன்னாங்க, நான் ஒரு கலிமாவை ஓதிக்கொண்டிருந்தேன், அதுதான் யூனுஸ் அவர்களுடைய கலிமா. அந்த கலிமாவை நான் ஓர்மையோடு ஓதிக்கொண்டிருந்தேன். அப்படி ஓதிக்கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய கண்கள் குருடாகிவிட்டதை போல நான் உணர்ந்தேன். என்னுடைய உள்ளம் முழுவதுமாக அந்த தஸ்பீஹ் நிறைந்து இருந்த காரணத்தினால் சஅத் பின் அபி வக்காஸே, நீங்கள் சொன்ன அந்த சலாம் நாம் அதை கவனிக்கவில்லை என்பதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு அதற்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்பதாக சொன்னார். நம்ம சில நேரங்களில் ஏதாவது ஒரு யோசனையில் இருப்போம். நம்மை பார்த்து யாராவது சலாம் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அவங்கள நம்ம பார்ப்போம். அவர் சொன்ன சலாம் நம்முடைய காதில் விழும். ஆனால் நம்முடைய சிந்தனை வேறிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு நம்ம பதில் சொல்லாமல் இருப்போம் இல்லையா? இது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். அதே போல தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய விஷயத்திலே நடந்தது. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் யூனுஸ் கலிமாவை, இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்கின்ற யூனுஸ் கலிமாவை நான் உளப்பூர்வமாக ஓதிக்கொண்டிருந்த காரணத்தினால் கவனிக்கலப்பான்னு சொல்லி கேட்டாங்க, சொன்னாங்க. அப்போ சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த நேரத்தில் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது, ஒரு தகவல் எனக்கு ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை முதல் துஆ என்பதாக எனக்கு முன்னால் அவர்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன். அது என்ன என்பதாக கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் யூனுஸ் கலிமா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்று சொல்லக்கூடிய யூனுஸ் நபியினுடைய கலிமா. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலே இருந்த பொழுது இந்த துஆவை தான் ஓதினார்கள். இந்த துஆவை சொல்லி யார் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைக்கிறார்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அத்தகைய அந்த கலிமாவை உளப்பூர்வமாக நாம் ஓதுகின்ற பொழுதுதான் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக நாம் அதற்குரிய முழு பிரதிபலனையை பெற்றுக்கொள்ள முடியும். நபினா யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த துஆவை எப்போ கேட்டாங்கன்னு சொன்னால், யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற பொழுது, மீன் விழுங்கிருச்சு. அப்போ யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளே போயிட்டாங்க. போன உடனே அவங்க என்ன நினைச்சாங்க, நம்ம இறந்துட்டோம், அவ்வளோதான், நம்ம மௌத்தா போயிட்டோம் என்பதாக நினைச்சாங்களாம். நினைச்சிட்டு தன்னுடைய கால் எப்படி அசைச்சு பார்த்தாங்கன்னா அப்போ அசைஞ்சிட்டான். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டி அல்லாஹ் நம்மை உயிரோடு வைத்திருக்கிறான் என்பதை அறிந்து கொண்ட யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளேயே அல்லாஹிற்கு நன்றி செலுத்தும் விதமாக சஜிதா செய்தார்களாம். பிறகு அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், இந்த உலகிலே வேறு யாருக்குமே ஏற்படுத்தி கொடுக்காத ஒரு அழகான மஸ்ஜிதை, ஒரு அழகான பள்ளிவாசலை எனக்கு நீ கொடுத்திருக்கிறாய் என்பதாக நன்றி கூறி மீன் வயிற்றுக்குள்ளே சஜிதா செய்தார்கள். வேறு எந்த நபியோ வேறு எந்த மனிதரோ மீனுடைய வயிற்றுக்குள்ளே சஜிதா செய்ததாக நாம் பார்க்க முடியாது. அந்த மீனுடைய வயிற்றிலே சஜிதா செய்தவர்கள் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். ஆழ்கடலினுடைய இருட்டுக்குள்ளாக இருந்த நேரத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆழ்கடலிலே உள்ளே மீனுடைய வயிற்றிலே நான் இருக்கின்ற பொழுது பொடி கற்கள் எல்லாம் அடியில, கடல் அடியில் இருக்கக்கூடிய பொடி கற்கள் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உள்ளத்திலே முழுவதுமாக நம்முடைய சோதனை நீங்க வேண்டுமே என்பதற்காக வேண்டி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை பார்த்து அல்லாஹ்விடத்திலே தஸ்பீஹ் செய்தார்களாம். அது மாத்திரமல்ல, மீனுடைய உடம்புக்குள்ளே நபீனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு சில சப்தத்தை கேட்டார்களாம். அல்லாஹ்விடத்தில் கேட்டார்களாம், யா அல்லாஹ், இது என்ன சப்தம் என்பதாக. அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னானாம், இவைகள்தான் கடல் வாழ் உயிரினங்கள் அனைத்தும் என்னை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன, அதைத்தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னாங்களாம். அதற்கு பிறகுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த வார்த்தை கேட்ட பிறகுதான் நபீனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்கின்ற தஸ்பீஹை ஓதி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு பெற்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆழ்கடல் இருளிலே தன்னுடைய சோதனையை நீக்கும்படி இரண்டு நபர்கள் துஆ செய்தார்கள் அல்லாஹ்விடத்திலே. அந்த இரண்டு நபரிலே ஒருவர் தான் அவருடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். அவர்கள்தான் நபீனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். காரணம் என்ன? அவர்கள் சிரமத்தில் இருக்கும்போது மாத்திரம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யலை, எப்பொழுதுமே அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள், அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருப்பார்கள். ஆனாலும் இந்த சிரமத்திலே அல்லாஹ்விடத்திலே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்கின்ற வார்த்தையை சொன்ன பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய அந்த துஆவை கபூல் செய்து அவர்களை மீன் வயிற்றிலிருந்து பாதுகாத்தான் என்று சொன்னால், இது இருளிலே இருந்து கொண்டு கடலினுடைய அடிபாகத்தினுடைய இருளிலே இருந்து கேட்டவருடைய துஆ கபூல் செய்யப்பட்டது என்று சொன்னால் அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆ. இரண்டாவதாக இன்னொருவர் செங்கடலிலே மூழ்கடிக்கப்படுகின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீருக்குள்ள அந்த இருளுக்குள்ளாக நுழைகின்ற பொழுது இன்னொருவன் ஃபிர்அவுன், அவன் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய துஆவை ஏற்கவில்லை, அவனுடைய துஆவை கபூல் செய்யவில்லை. காரணம் என்ன? அவன் இந்த துன்யாவிலே இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வை மறந்தவனாக இருந்தான். தனக்கு கஷ்டம்னு வரும்போது அல்லாஹ்வை அவன் அழைத்தான். அதன் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு பதில் கூறவில்லை. முஸ்லிம்கள் நம்ம எல்லாம் சிரமமான நேரத்தில் மாத்திரம்தான் அல்லாஹ்வை நாம் தொழுகிறோம், அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்கிறோம், நிறைய இபாதத்துகளை செய்வதற்கு நாம் முன் வருகிறோம். ஆனால் நல்ல சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் எல்லாம் அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருட்படுத்தவே மாட்டான்.
நம்முடைய கடைசி நேரத்தினுடைய துன்பத்தின் பொழுது ஃபிரௌன் கேட்ட துஆவை அல்லாஹ் ஏற்கவில்லை. ஆனால் நபீனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான் என்று சொன்னால், நமக்கு வரக்கூடிய கவலைகள், நமக்கு இருக்கக்கூடிய எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நாம் இந்த வார்த்தையை சொல்லி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்கின்ற வார்த்தை சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்கிறான். அது மாத்திரமல்ல, யூனுஸ் கலிமா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை முழுமையாக அறிந்தவர்கள் இன்றளவிலேயும் தன்னுடைய வீட்டில் என்ன செய்வாங்க, 4444 தடவை ஓதி அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கபூல் செய்து விடுவார். இன்னும் ஒரு சிலர்கள் அதிகமாக 1,00,000 தடவை கூட ஓதக்கூடியவர்கள் நம்மிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அளவிற்கு கூவத்தை, அந்த அளவிற்கு பலத்தை அல்லாஹ் இந்த வார்த்தையிலே வைத்திருக்கிறான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் என்கின்ற துஆவை, என்ற வார்த்தையை நாமும் மனப்பாடமிட்டு கொண்டு அல்லாஹ்விற்கு முன்னால் இந்த வார்த்தை நம்மால் முடிந்த அளவு சொல்லி அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாதுகாப்பை கேட்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான பாதுகாப்பையும் இந்த வார்த்தை கொண்டு நமக்கு தருவான். ஆகவே எந்த விதமான கவலை, துக்கம், கஷ்டம், பேர் ஆபத்துகள் வந்தாலும் இந்த வார்த்தை சொல்லி அல்லாஹின் மீது தவக்குல் வைப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிச்சயமாக நமக்கு பாதுகாப்பு அளிப்பான் என்பதை நாம் ஈமான் கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அத்தகைய நல்லதொரு கூட்டத்தில் நாம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.